بسم الله الرحمن الرحيم. ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. اشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما من يتكل الله رب العالمين يا أوليار அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் ஜுமா அவருடைய தினத்தில் அல்லாஹுடைய உங்களையும் ஒன்று சேர்த்தாரோ அது போன்ற அல்லாஹ் ரபுல் அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசோல் அலஹி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக அல்லாஹுவை நம்பி வாழக்கூடிய

இறை நம்பிக்கை கொண்ட உள்ளம் அல்லாஹுவின் நினைவால் தான் சாந்தி அடையும் அல்லாஹின் நினைவை கொண்டு மட்டுமே அவர்களுடைய உள்ளம் அமைதி பெறும் என்று அல்லாஹு ரபுல் ஆலமின் அவனுடைய புத்தகம் ஆண்டிலே சொல்லுகிறார் அல்லாஹுவை மறந்து அல்லாஹுடைய மார்க்கத்தை மறந்து அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைகளை மறந்து மறுமையை மறந்து மரணத்தை மறந்து வாழக்கூடிய பலருடைய உள்ளம் அல்லாஹ் நினைவு கூர் அல்லாஹ் மட்டும் நினைவு வேண்டும் என்ற காலம் வந்தால் இறுக்கமாக என்று அல்லாஹ் கூறுகிறார் அல்லாஹுடைய புத்தகம் குராணி அல்லாஹ் ரஹுலாலமின் கூறுகிறான் வைதாதுக்கிர அல்லாஹ் அஹதா அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நினைவு கூற வேண்டுமென்று அவர் இடத்திலே சொல்லப்பட்டால் இஸ் இஸ் மஹஸ்ஜத் குனு புல்லதீன் உணப இல்லாஹடா மறுமையை நம்பிக்கை கொள்ளாத ஊழங்கள் எல்லாம் இறுகி விடுகிறது அல்லாஹ் அல்லாதவர்களின் நினைவு கூற வேண்டிய நேரம் வந்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் அல்லாஹூர் அப்துல்லாலமின் குடியே சொல்கிறார் நம்முடைய இறை இறை நம்முடைய இறை நம்பிக்கை மகிழ்ச்சி அடையும் அல்லாஹுடைய நினைவால் அல்லாஹுவை நினைவு கூறுவதால் அல்லாஹுவை மட்டும் நினைவு கூர்ந்து வாழ்வதால் அவனுடைய வாழ்வு நிம்மதி பெறும் ஆனால் நம்முடைய உள்ளம் எதில் நிம்மதி பெறுகிறது நம்முடைய நேரங்கள் எதில் நிம்மதி பெறுகிறது நம்முடைய சிந்தனைகள் எதில் நிம்மதி பெறுகிறது நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய நேரங்களை எந்த நிம்மதியில் கழிக்கிறோம் அல்லாஹுடைய நினைவை கொண்டு நிம்மதியில் நம்முடைய நேரங்கள் கழிகிறதா அல்லது அல்லாஹாவை மறந்து நம்முடைய உலகளாவிய தொடர்புகளில் இணையதள தொடர்புகளில் சோசியல் மீடியாக்களுடைய சோசியல் மீடியாக்களுடைய தொடர்புகளில் அதில் நம்முடைய நேரங்களை கழிப்பதில் அதில் அதை கொண்டு நிம்மதியை தேருவதில் அதில் இருக்கக்கூடிய அல்லாஹாவால் தடுக்கப்பட்ட அல்லாஹ் எச்சரிக்கப்பட்ட பாவங்களை பார்த்து ரசிப்பதில் என்னுடைய நிம்மதி கழுகிறதா ஒரு உக்மீனுடைய உள்ளம் அல்லா அவன் நினைவை கொண்டு நிம்மதி அடையும் ஆனால் முக்மின் அல்லாதவர்களுடைய உள்ளம்தான் அல்லாஹ் அல்லாத பொருட்களை கொண்டு அல்லது அல்ல அல்லாத நினைவுகளை கொண்டு தங்களுடைய வாழ்வில் நிம்மதியை தேடிக்கொள்வார்கள் வரைகிற செல்லும் தங்களுடைய வாழ்வில் எப்போதெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ தங்களுடைய உள்ளம் எப்போதெல்லாம் இருக்கமாகிறதோ தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகள் எப்போதெல்லாம் அதிகமாகிறதோ அப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணுகி செல்லும் ஒரு சிறந்த மனிதனுடைய அழைப்பை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள் அவர் அல்லாஹுடைய இல்லத்திற்கு வந்து அல்லாஹுடைய தூதரே தொழுகையின் நேரம் ஆரம்பித்து விட்டது என்று சொன்னவுடன் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணுகி செல்ல சொல்லுவார்கள் அரிஹனா அக்கினி சலாத்தவா அரிஹனா பிஹாயா பிலால் பிலாலே தொழுகை நிலைநாட்டு வீராக தொழுகையை நிலைநாட்டு வீராக பிலாலே அதை கொண்டு என்னுடைய உள்ளத்திலே நிம்மதியை தேடு நிம்மதியை தருவீராக தூதர் சொல்லு அணுகிவசல்ல சொன்னார்கள் என்னுடைய கண்ணின் குளிர்ச்சியை என்னுடைய கண்ணின் நிம்மதியை அல்லாஹ் தொழுகையில் வைத்திருக்கிறார் என் ரப்புக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த நிலை என் உள்ளம் நிம்மதி அடைகிறது பிலாலே என் வாழ்வின் கவலைகளை நீக்குவதற்காக என் வாழ்வில் இந்த இறுக்கமான நிலையை நீக்குவதற்காக தொழுகையை கொண்டு என்னுடைய உள்ளத்திற்கு நிம்மதியை தருவீராக இந்த அல்லாஹுடைய தூதர்சம் அல்லாஹு அணிஹிவசல்ல பிலால் அவர்களை பார்த்து சொல்லுவார்கள் என்னுடைய உள்ளம் என்றைக்காவது தொழுகையில் நிம்மதியை அடைந்திருக்கிறதா என்னுடைய கண்கள் என்றைக்காவது தொழுகையில் நிம்மதியை அடைந்திருக்கிறதா என்னுடைய தோள்கள் என்னுடைய தோள்களில் தோள்களில் உள்ள ரோமங்கள் இன்றை தொழுகையில் உள்ள நிம்மதியை பார்த்து சிரித்திருக்கிறதா எம்முடைய நாவுகள் தொழுகையில் நிம்மதியை தேடி அதை அல்லாஹுடைய நினைவால் நினைத்திருக்கிறதா எம்முடைய சுஜூதுகள் அல்லாஹுடைய நிம்மதியை கொண்டு எம்முடைய கண்களின் நீரை வரவழைத்திருக்கிறதா அல்லாஹுடைய தூதசம் அல்லாஹு அணிஹிவசன் சொன்னார்கள் ஒரு அடியார் அல்லாவிற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை சுஜூதுடைய நிலை தன் நெற்றியை தன் ரபுக்கு முன்னால் பணிய வைத்திருக்கின்ற அந்த நிலைதான் அல்லாஹு அல்லாவிற்கு முன்னால் அடியான் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை அதன் காரணமாக அல்லாஹுடத்திலே அதிகம் அதிகம் அந்த நேரத்தில் தியா செய்து கொள்ளுங்கள் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல் அல்லாஹோ சொன்னார்கள் சுஜூதில் எத்தனை முறை அல்லாஹுவை அழைத்திருப்போம் எத்துணை பாவங்களுக்காக எத்துணை நலவுகளுக்காக எத்துணை அல்லாவுடைய நெருக்கத்திற்காக எத்துணை இறை தூர தொடர்பிற்காக அல்லாஹோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய

சிறந்த வாழ்வை வாழச் செய்வான் அமல்களில் மேலான அமல் என்ன தெரியுமா என் ரொம்பக்கு விருப்பமான அமல் எது என் ரொம்ப இந்த அமலை செய்தால் என்னை நேசிப்பான் அப்படிப்பட்ட செயலை எனக்கு சொல்லித்தாளுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாது செய்வதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் கூறிய மிக முக்கியமான வார்த்தை தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுதல் என்றார்கள் அல்லாஹு நினைவு கூறக்கூடிய அந்த செயல்தான் அல்லாஹ் அல்லாவிடத்திலேயே செயல்களில் மேலானது அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணிக சொன்னார்கள் அல்லாஹு அபுல் യാ വിട്ട് ദൂരമാകി വാഴ അവ അല്ലാ കൊടുപ്പു മൂസാ അവർ നദിയെല്ലാം ഇറവൻ എന്നെ തവണ യാരും ഇല്ലേ തലിക്രി നാസാവേ தொழுகையை நிலைநாட்டுவீராக இந்த அல்லாஹ் அலமின் அவனுடைய புத்தகம் கோ அணிலை சொல்கிறான் அல்லாஹ் அலமீன் மேலும் சொல்கிறான் நபையே அல்லாஹ் இலக்கிய புத்தகத்தில் இருந்து நீங்கள் ஓதுங்கள் வாக்கு மிஸ் சொலா தொழுகையை நிலைநாட்டுங்கள் நிலைநாட்டினால் இன்ன சொலா தத்தன்ஹா அனில் இவள் முன்கர் ஒரு மனிதனுடைய வாழ்மை ஏற்படக்கூடிய சிரமங்களுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்மை ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வு ஏற்படக்கூடிய நெருக்கடிகளுக்கு அவனுடைய உயிரம் அவனுடைய வாழ்வு சிரமமாகுவதற்கு முதல் அடிப்படையே பாவங்கள் தான் யார் தொழுகையை நிலைநாட்டுவாரோ தொழுகையை பேருவாரோ தொழுகையை தன்னுடைய வாழ்வில் நிம்மதியாக்குவாரோ தொழுகையை கொண்டல்லாவிடத்திலே யார் நெருங்கிக் கொண்டே இருப்பாரோ இன்னும் சொன்னாத்தார் அணில் முன்கர் மானக்கேடான இறைவனால் தடுக்கப்பட்ட எல்லா வரைமுறைகளையும் இந்த வார்த்தை சுருக்கிவிடும் பாவங்களில் மானக்கேடு இறைவனால் தடுக்கப்பட்ட காரியங்கள் இவை அனைத்திலிருந்தும் தொழுகை அவரை பாதுகாக்கும் எந்த தொழுகை எம்மை பாவத்தில் இருந்து பாதுகாத்திருக்கிறது என்ன தொழுகையை கொண்டு இறைவனை மறந்து வாழக்கூடிய செயலிலிருந்து நாம் தூரமாக இருக்கிறோம் அல்லாஹுடைய தூதர் அருகி வசல்லம் அவரிடத்தில் ஒருமுறை கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரை ஒரு மனிதர் நம்மிடத்திலே இருக்கிறார் அவர் பகலிலே தொழுகிறார் ஆனால் இரவிலே திருடுகிறார் அல்லாஹுடைய தூதரை அசோல்லி வசல்ல அவர் தொழுகையில் நிலையாக இருந்தால் அந்த தொழுகை அவரை பாதுகாக்கும் என்றார்கள் எடுத்து இன்னொரு மனிதரை பற்றி கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு வாலிபர் ஐந்து நேர தொழுகையை தொழுகிறார் ஆனால் மானக்கேடான காரியங்களின் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கிறார் மானக்கேட்டை பார்த்தாலே அதில் ஏறிவிடுகிறார் ஏறி விடுகிறார் அல்லாஹுடைய அந்த ஒரு நாளில் அந்த தொழுகையை அவரை பாதுகாக்கும் அது இலையாக இருந்து அது உறுதியாக இருந்து இந்த தொழுகை என்னை அல்லாவின் பக்கம் நெருக்கமாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் யார் தொழுகையை தொடர்ந்து தொழுகை தொழில் வருவாரோ அந்த தொழுகை அவருக்கு பலனளிக்கும் அல்லாவை மறந்து வாழக்கூடிய செயலை கொண்டு அவரை தடுக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹூ அணுகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் பாவங்களை ஒரு மனிதனிடமிருந்து நீக்குவதற்கு பாவங்களின் மூலமாக இறைவன் நம்மை தண்டிப்பதற்கு இம்மை தடுப்பதே தொழுகைதான் சொல்லல்லாஹு அணுகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் உங்களுடைய வீடுகளுடைய வாசலில் ஒரு ஆறு ஆறு ஓடுகிறது அந்த ஆற்றில் ஐந்து முறை நீங்கள் குளிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய உடம்பில் அழுக்குகள் ஒட்டுமா இடத்திலே சஹாபாக்கள் சொன்னார்கள் யார் அவர் சுத்தமாகி விடுவார் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அது போல்தான் உங்களுடைய ஐந்து நேர தொழுகைகளும் இதை நீங்கள் செய்யும் காலமெல்லாம் ரப்பல் ஆலமீன் உங்களை சுத்தப்படுத்திக் கொண்டே இருப்பான் ஒருவர் ஆற்றிலே குளிக்கும் போது எந்த அளவு பேணுதலோடு எந்த அளவு கண்ணியத்தோடு தன் உடம்பை சுத்தமாக்க வேண்டும் என்று குளிப்பாரோ அது போன்று யார் ஒரு தொழுகை நிலைநாட்டும் போது இந்த தொழுகை என்னை பாவங்களில் இருந்து தடுக்க வேண்டும் அல்லாவின் நினைவின் பக்கம் என்னை நெருக்கமாக்க வேண்டும் என்று யார் தொழுகையை எடுத்துக் கொள்வாரோ அவர் அவருக்கு அந்த தொழுகை அவர் என்ன எண்ணத்தில் எடுத்துக் கொண்டாரோ விட சிறந்த சிறந்த கூலிகளை அவருடைய வாழ்வில் ஏற்படுத்தும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்ல அணிஹிவசெல்லம் கேட்டார்கள் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ் உங்களுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்பட வேண்டுமா சஹா சொன்னார்கள் ஆம் அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ்டைய தூத சொல்லாக அணிகள் சொன்னார்கள் கடினமான நேரத்தில் குளிர் குளிர் இருக்கக்கூடிய நேரங்களில் அதன் உங்களுக்கு கடினம் இருக்கக்கூடிய நேரங்களில் உபோ செய்யுங்கள் ஒக்கசரத்தில் ஹொத்தா இல்லன் மசாஜில் பள்ளிவாசல்களை நோக்கி அதிகம் அதிகம் எட்டுகளை வைத்து நடந்து செல்லுங்கள் ஒன் திபா ரொ சொலா திபா ஒரு தொழுகைக்குப் பிறகு இன்னொரு தொழுகை எதிர்பாருங்கள் அது அல்லாஹுடத்திலே உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும் நீங்கள் நெருங்கிவிட்டால் வந்து விட்டால் அவர் உங்களுடைய காரியங்களை பார்த்துக் கொள்வான் யார் ஒரு தொழுகையை சீராக்கினாரோ இறைவன் அவர்களுடைய செயல்களை இந்த உலகத்திலும் மறுமையிலும் சீராக்கி விடுவான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணிகம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார் அல்லாஹுடைய தூதரே நான் ஒரு பெண்ணை தவறுகளாக முத்தமிட்டு விட்டேன் எனக்கு தண்டனையை கொடுங்கள் அதற்குரிய தீர்வை கொடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதரிடத்தில் வருகிறார் அணுகி வசல்லம் அவர்களுக்கு அவர்களுக்கு எந்த பதிலையும் அளிக்கவில்லை தொழுகையின் நேரம் வருகிறது அவர் தொழுகையில் கலந்து கொள்கிறார் அல்லாஹுடைய தூதரிடத்தில் தொழுகை முடிந்ததற்கு பிறகு வருகிறார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணுகி வசல்லம் சொன்னார்கள் தோழரே அல்லாஹ் வசனத்தை இறக்கிறான் தொழுகையை குறித்து இன்னல் ஹசனாத்து யுத்ஹிப்னஸ் ஸய்யாத் பாவங்களை நன்மைகள் அழித்துவிடும் இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதினார் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர் கேட்டார் அல்லாஹ்வுடைய தூதரே இது எனக்கு மட்டும் உரித்தானதா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இல்லை என் உம்மத்தை சார்ந்த எல்லோருக்கும் இது உரித்தாகும் தொழுகை அந்த பாவத்தை நீக்கும் இறைவனின் இறைவனின் பக்கமான நெருக்கமாக்கும் இறைவனிடத்திலே அவனை சுத்தப்படுத்தும் எண்ணியத்துக்குரியவர்களே நாம் அமல்களை லேசாக கருதுகிறோம் அதுவும் குறிப்பாக தொழுகை போன்ற செயல்பாடுகளை மிக லேசாக கருதுகிறோம் ஏதோ ஒரு சாதாரண ஒரு வணக்க வழிபாடாக தொழுகை எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தொழுகை மிக்க மேலான வணக்க வழிபாடு இறைவனிடத்திலே நெருங்குவதற்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு தன் இருக்கக்கூடிய சோதனைகளையும் பிரச்சனைகளையும் சிரமங்களையும் நீக்குவதற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லலாஹு அழகிய செல்லம் எமக்கு வரையறுத்த அமல்களில் மேலான அமல் தொள்கைலா சொல்லு அருகி செல்லும் இடத்தில் இரண்டு மனிதர்களை பற்றி சஹாபாக்கள் பேசுகிறார்கள் அல்லாஹுடைய தூதரே அந்த இருவரில் ஒருவர் நாற்பது நாட்களுக்கு முன்னால் மர்ணித்து விட்டார் முதலாம் இன்னொருவர் அவருக்கு பிறகு நாற்பது நாள் கழித்து மரணமானார் ஒருவர் மரணமானார் அவருக்கு பிறகு நாற்பது நாள் கழித்து இன்னொருவர் மரணமானார் ஆனால் சஹாபாக்கள் முதலில் மரணமான அந்த நபரை பற்றி பெருமைப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தார்கள் கேட்டார்கள் இன்னொருவர் இருந்தாரு அவர் முஸ்லீமாக இல்லையா அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அவரிடத்தை சஹாபாக்கள் சொன்னார்கள் ஆம் அல்லாவுடைய தூதரே அவர் முஸ்லீமாகத்தான் இருந்தார் அவர் தொழுகை அதற்கு பிறகு அடைந்தாரா ஆமல்லா அவருடைய தூதரே அவர் தொழுகை அடைந்தார் யார் தொழுகை எடுத்துக் கொள்வாரோ அவருடைய வீட்டின் வாசலில் ஆறு இருந்து அதில் குளித்து அவர் சுத்தமானால் எப்படியோ அது போல்தான் ஐந்து முறை ஐந்து முறை தொழுகைகளை தொழுது அவர் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வது பாவங்களில் இருந்து என்றல்லா அவருடைய தூதர் சொல்லு அழகிவர் செல்லம் கூறிவிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார்கள் உங்களுக்கு தெரியாது இரண்டாம் அவர் அதற்கு பிறகு நாற்பது நாள் வாழ்ந்தாரே அவர் நாற்பது நாள் தொழுகாரு அந்த தொழுகை அவரை அல்லாஹிடத்திலே எந்த அந்தஸ்திற்கு உயர்த்தி இருக்கிறது என்பதை அல்லாஹிடத்திலே மிக்க மேலான ஒரு செயலை நாம் சர்வ சாதாரணமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் தொழுகையை கொண்டும் கொடுமையை கொண்டும் அல்லாஹிடத்திலே உதவி தேடுங்கள் வாழ்வில் சிரமங்கள் ஏற்பட்டால் கஷ்டங்கள் ஏற்பட்டால் இஸ் பிஸ்வலா தொழுகையை கொண்டு கேளுங்கள் உலக நெருக்கடியானால் தொழுகையை கொண்டு அல்லாஹிடத்திலே உதவி தேடுங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வாழ்க்கையில் பிரச்சனை பொருளாதாரத்தில் பிரச்சனை உங்களுடைய நேரங்களில் பிரச்சனை தொழிலில் பிரச்சனை பிரச்சனை அல்லது பிரச்சனை அல்லது குரானுடைய வசனம் உங்களுக்கு புரியவில்லை ஹதீஸ் புரியவில்லை அல்லாவுடைய மார்க்கத்தோடு நெருக்கமில்லை என்று எப்போதெல்லாம் நீங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகளை சந்திக்கிறீர்களோ இஸ்லா தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் நல்லவருக்கு நலவு செய்பவருக்கு தொழுகை தன்னுடைய உள்ளத்திற்கு நெருக்கமாக மாறும் ஈமான் கொண்டவருக்கு தொழுகை மிக்க மேலான செயலாக இருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இதை புரியக்கூடிய வாக்கியத்தையும் என்னுடைய கண்களின் குளிர்ச்சியையும் அல்லாஹ் தொழுகையில் ஆக்குவாராக ಅಡಿಯ ವಿಚಾರಣೆ ಸದಾರಣವಾಗಿ ನಾವು ಕಡಾರು ನಮ್ಮ ಮಕ್ಕಳ ಈ ಕೇಳ್ ಕೇರ್ಕೀಸ್ அல்லாஹுடைய தூத சொல்லாகு அழகி வசல்ல சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் அபுல் தன்னுடைய அடியாரை அழைத்து விசாரிக்கப்படக்கூடிய முதல் விசாரணையே தொழுகையை குறித்துதான் தொழுகையை குறித்துதான் அவருடைய சகாதத்தை எல்லாம் அங்கீகரித்து விட்டால் அதற்கு பிறகு அவரை அழைத்து விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகைதான் அல்லாஹுடைய தூத சொல்லாக அழகி வசல்ல சொன்னாகை அது சீரானால் எல்லா செயல்களையும் அல்லாஹ் சீராக்குவார் வார்த்தை அது இந்த உலகத்திலும் நீங்கள் தொழுகையை சீராக்கினால் அல்லாஹ் உங்களுடைய வாழ்வை சீராக்குவான் உங்களுடைய நேரங்களை சீராக்குவான் உங்களுடைய குடும்ப குடும்ப உறவை அல்லா சீராக்குவான் உங்கள் வாழ்வின் பொருளாதாரத்தை சீராக்குவான் உங்கள் கஷ்டங்களை சோதனைகளை எல்லாம் சீராக்குவான் தொழுகையை சீராக்குபவர் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்வார் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் தொழுகை எடுத்துக் அவர் தன்னுடைய வாழ்வின் தேடுதலோடு பாதுகாவலோடு அவர் வாழ்வில் எது இருந்தாலும் நிம்மதியற்ற நிலையில்தான் நிலையில் தான் வாழ்வார் குரான் சொல்கிறது தொழுகை இல்லாதவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் தடுமாறி விடுவார்கள் நலவு ஏற்பட்டால் தான் நிம்மதி அடைவார்கள் ஆனால் அவர்களுக்கு சிரமம் கஷ்டம் சோதனை என்று வந்துவிட்டால் அவர்கள் தடுமாறி விடுவார்கள் அவர்கள் தொழுகையாளிகளாக இல்லை ரபுல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் குரானையே சொல்கிறார் தொழுகை நம்முடைய வாழ்வை சீராக்கும் நம்முடைய குடும்ப உணவுகளை சீராக்கும் நம்முடைய பொருளாதாரத்தை சீராக்கும் நம்முடைய கஷ்டங்களை சீராக்கும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் யார் தன்னுடைய பாதத்தை இந்த பூமியில் தொழுகையில் நிலைப்படுத்திக் கொள்வாரோ இவர் நாளை மறுமையில் தன்னுடைய பாதத்தை எல்லாருடைய விசாரணைக்கு முன்னால் நிலைப்படுத்திக் கொள்வார் யார் தன்னுடைய பாதத்தை இந்த உலகத்திலே தொழுகையில் நிலைப்படுத்தவில்லையோ

இதை விட தொழுகையை விளக்குவதற்கு என்ன ஹதீஸ் தேவை தொழுகையை சீராக்குவர் சீர் சீராக்குபவர் அதனுடைய வேலங்களை பேணி அதோடைய ஜமாத்தை பேணி அதனுடைய முறைகளை பேணி அல்லாஹ் விட தெரியவர் சீராகுவார் யார் தொழுகையை பாராக்குவாரோ பஹலசமிம் ஹல்ஃபுல் அபா ஹஸ்லா ஒத்த மஹுஷஹவாத் கோ நகையானுடைய தொழுகை குறித்து எச்சரிக்கப்படக்கூடிய

தொழுகையை விடுபவர்கள் அல்ல தொழுகை அதனுடைய நேரத்தில் இருந்து அவர் த தவறி தொழுவாரோ அபா உஸ்ஸலா தொழுகையை பாழாக்கக்கூடிய தன்மை அவரிடத்திலே இருந்தாலே ஒத்தப உஷஹவாத் மனோ இச்சையின் பக்கம் தன்னை நெருக்கமாக்கிக் கொள்ளுவார் அதை பின்பற்ற தயாராகிக் கொள்ளுவார் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகி கொள்ளுவார் ஒத்தப உஷஹவாத் நகையா ஆயிஷா நான் சொன்னார் கை ஐயா என்பது நரகத்துடைய ஒரு ஓடை

அதனாலே மறுமையில் அவருக்கு வெற்றியாக அது வெளிச்சமாக சாட்சியாக நாளை மறுமையில் வரும் யார் தொழுகையை பாதுகாக்கவில்லையோ அதனால மறுமையில் வெளிச்சமாக வராது சாட்சியாக வராது வெற்றியாக வராது வஹாசலையே உங்களுக்கு தெரியாமா நாளை மறுமையில் அவர் ஒன்று கூட்ட பெறுவார் மாசிராவுனு வ காரூனு கலஃப் சிராவுனோடு காரூனோடு உபைபுனு கலஃப் உட கொடிய குஃபார்களான முனாஃபிக்குகளோடு அல்லாஹ் நாளை மறுமையில் அவரை உண்டு கூட்டுவான் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகி செல்ல சொன்னார்கள் அந்த இழு அந்த இழு செயலுக்குரிய கூலியை பிரவுனுடைய கூலியோடு அல்லாஹுடைய தூதர் ஒப்பிட்டார்கள் காரூனுடைய கூலியோடு அல்லாஹுடைய தூதர் ஒப்பிட்டார்கள் செல்வத்தில் அல்லாஹுவை மறந்தவனே ஆட்சியில் அல்லாஹுவை மறந்தவனை உலக தொடர்புகளுக்காக அல்லாஹுவை மறந்த இந்த மூவரையும் தொழுகையை அல்லாஹ் தொழுகையில் அல்லாஹுவை மறந்து வாழக்கூடியவர்களோடு நாளை மறுமையில் அல்லாஹ் இவர்களை ஒன்று கூட்டுவார் என்று அல்லாஹுடைய தூதர் அழகி அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய அதன் காரணமாகத்தான் தங்களுடைய வாழ்வுடைய கடைசி அறிவுரையாக அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய தண்ணீர் வற்றும் வரை சொன்னார்கள் அசோலா அசலாக்கு தைமா இருக்கும் தொழுகை தொழுகை அல்லாஹுடத்தில் தொழுகையில் எங்களை நிலைப்படுத்துவீராக தொழுகையை கொண்டு எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் நிலைப்படுத்துவீராக இந்த நபிமார்கள் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் ஆலமீன் அவருடைய புத்தகமல் சொல்லுகிறார் அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் எம்மை தொழுகையில் சீராக்குவாராக அல்லாஹுவை அஞ்சி தொழக்கூடிய மக்களாக அல்லாஹூர் அப்புல்லாலமின் என்னையும் உங்களையும் ஆக்குவாராக தொழுகையை தவறவிடாமல் நம்முடைய மரணம் வரை தொழுகையை பாதுகாத்து அதனுடைய நேரங்களை அதனுடைய முறைகளை அதனுடைய ஒழுக்கங்களை அதனுடைய வழிமுறைகளை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹூ அழகி வல்ல மகளும் காட்டித் தந்த முறையில் என்னுடைய தொழுகையை ஆக்கிக் கொண்டு அதன் மூலமாக என்னுடைய வாழ்வின் நிம்மதி அல்லாஹ் தருவாராக அபுல் அலமின் தருவாடாக அக்கூல் வளக்கும் அக்கீம்